எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். சமீபத்தில் நம்முடைய பாரத பிரதமர் வந்து கோயம்புத்தூர் வந்திருந்தார். அப்போ கோயம்புத்தூரில் வரும்போது அவர் எப்பவும் பேசுகிற மாதிரி தான் பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு தமிழ்னா ரொம்ப பிடிக்கும், நான் தமிழ் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. அப்போ செய்தியாளர்களை சந்திக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, மோடி அவர்கள் இப்படி தான் தேர்தல் வர சமயத்தில் மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். இப்போ தேர்தல் இங்கே வரப்போகுதுங்கிறதுக்காக இங்கே வந்து எனக்கு தமிழ் பிடிக்கும், நான் தமிழ் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு இங்கே சொல்லுவார். டெல்லிக்கு போனாக்கா ஹிந்தி படிங்கன்னு சொல்லுவார். பீகார் போனாக்கா உங்களை வந்து தமிழ்காரங்களாம் உங்களை இழிவாக பேசுகிறாங்கன்னு சொல்லுவார். பெங்களூர் போனாக்கா தமிழ்காரங்க வந்து இங்கே குண்டு போட்டு போய்ட்றாங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தேர்தல் வந்துச்சுனாவே அவர் மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார்னு திருமதி கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் கனிமொழி அவர்கள்கிட்ட நம்ம என்ன கேட்குறோன்னா, தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி தான் தேர்தல் வரும்போது நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க? தேர்தல் முடிஞ்சு நாலரை வருஷம் ஆச்சு, அது வரைக்கும் எதுவுமே சொன்னதில்லை. ஆனால் அந்த நாலரை வருஷத்துக்கு அப்புறம் என்ன சொல்கிறீங்க? உங்களுடன் ஸ்டாலின் சொல்கிறீங்க, உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்னு சொல்கிறீங்க, லேப்டாப்பே கொடுக்கல இவ்வளோ நாள், இனிமேல் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறீங்க? தேர்தல் வரப்போகுதுன்றதுக்காக தானே சொல்கிறீங்க. திருமதி கனிமொழி அவர்களே, நீங்கள் என்ன சொல்லிட்டு ஓட்டு கேட்டீங்க? நாங்கள் வந்தால் மதுக்கடையெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டீங்க, ஜெயிச்சிட்டிங்க. ஆனால் இது வரைக்கும் மது மதுக்கடையெல்லாம் மூடுனீங்களா? மூடலை. அதை பற்றி கேள்வி கேட்டாவே அங்கேருந்து போயிடுறீங்க. அதே மாதிரி நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னார் உங்கள் அண்ணனுடைய மகன் இன்றைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதை பற்றி என்னன்னு தெரியல, ஒழிக்கலை, நீட்டை ஒழிக்கலை. நீங்களும் தேர்தல் வரும்போது மக்களை என்ன சொல்லி நம்ப வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி தானே பேசுகிறீங்க. இது எல்லாருமே செய்கிறது தான் இது. முதல்ல நீங்கள் மாறுங்க. தேர்தல் வரும்போது ஒரு மாதிரி பேசுறது, தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு மாதிரி பேசுகிறது. நீங்கள் முதல்ல மாறுங்க, அப்புறம் அடுத்தவங்கள பற்றி நம்ம பேசலாம். பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்போ தேர்தலுக்காக மட்டும்தான் தமிழை வந்து புகழ்ந்து பேசுகிறாருன்னு கிடையாது. அவர் எப்போவுமே பேசுகிறாரு. அவர் உண்மையிலே பேசுகிறாரா இல்லை சும்மா பேசுகிறாராலாம் தெரியாது. ஆனால் எங்கே போனாலும் தமிழை பற்றி அவர் பெருமையாக பேசுகிறாரு. இந்தியாவில் மட்டும் இல்லை, பார்லிமெண்ட்டில் மட்டும் இல்லை, உலக நாட்டில் எங்கே போனாலும் தமிழை பற்றி அவர் பெருமையாக பேசுகிறாரு. அவர் தேர்தலுக்காகலாம் இதை பேசலை. அதே மாதிரி சொல்கிறாங்க, பீகாரில் போயிட்டு தமிழ்காரங்கெல்லாம் அவங்கள இழிவாக பேசுகிறதா மோடி அவர்கள் சொல்கிறாரு சொல்கிறாங்க. அவர் தமிழ்காரங்கன்னு சொல்லலை. திரு ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணதால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற திமுக கட்சிக்காரங்க உங்களெல்லாம் அவதூறாக பேசுகிறாங்க அப்படின்னு அதுக்காக தான் அவர் சொன்னாரே தவிர தமிழ்காரங்களாம் உங்களை வந்து இழிவாக பேசுகிறாங்கன்னு அவர் சொல்லலை. அதை மாற்றி சொல்லாதீங்க.
திமுககாரங்க இந்திக்காரங்களை அவதூறாக பேசுறது உண்மை தான். அவங்க இந்திக்காரங்களை மட்டும் இல்லை, திமுககாரங்க எல்லாருமே அவதூறாக தான் பேசுவாங்க. அதுவும் இல்லாமல் அங்கே தேர்தல் நடக்க போகும்போது அந்த பிரச்சாரத்தில் அவங்க வந்து இவங்க பேசுனதை வந்து இந்த இவங்க பேசின வீடியோவை போட்டு காட்டுறாங்க. இந்த பாருங்கள், இந்திய கூட்டணியில் கூ இருக்கிறவங்க தான் இந்த ஸ்டாலின் வந்து திமுககாரங்க, அவங்க பாருங்கள் உங்களை எவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க போட்டு காட்டுறாங்க. அது வந்து அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்காக அதை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து தமிழக மக்கள் வந்து உங்களை இழிவாக பேசுகிறாங்கன்ட்டு மோடி சொல்லலை. அவர் சொன்னது வந்து உங்கள் கூட உங்கள் கூட கூட்டணியில் இருக்கிற இவங்க கூட கூட்டணியில் இருக்கிற கட்சிக்காரங்க எவ்வளோ இழிவாக இந்த மக்களை பேசுகிறாங்கன்னு தான் அவர் சொன்னாரே தவிர தமிழக மக்களை பற்றியோ தமிழகத்தை பற்றியோ அவர் பேசவே இல்லை. அடுத்ததாக நம்முடைய துணை முதல்வர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திரு மோடி அவர்கள் வந்து தமிழ் தமிழ்னு பெயரளவுக்கு தான் பேசுகிறாரு, பேச்சளவில் தான் அவர் வந்து தமிழ் தமிழ்னு சொல்கிறாரு. ஆனால் தமிழுக்கு வந்து பணத்தை ஒதுக்க மாட்டேங்கிறாரு. செத்துப்போன சான்ஸ்கிரிட்டுக்கு அதிகமாக பணம் கொடுக்குறாரு, தமிழுக்கு வந்து குறைவாக தான் பணம் கொடுக்குறாருன்னு சொல்கிறாரு. ஆக மொத்தத்தில் இவங்களோட குறிக்கோள் வந்து பணம் தான். பணத்தை கொடுத்தா போதும், அது வந்து தமிழ் வளர்ந்துடும். அது எப்படி தமிழ் வளரும்? தமிழ் வளர்க்குறது தான் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் தான் தமிழோடைய மொத்த இதுவே நாங்கள் தான் சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு மற்றவங்க வந்து தமிழை வளர்க்கணும்? நீங்கள் வளங்க தமிழை. தமிழ் பேரை சொல்லி இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் ஏமாற்ற போகிறாங்களோ தெரியல. விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் பேசுகிறதுக்கு அப்புறம் இப்போ ஒவ்வொருத்தராக வராங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு. அதில் முக்கியமானவர் கருணாஸ். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, விஜயும் நடிகர் தான், துணை முதல்வரும் நடிகர் தான். இவர் வந்து ஒரு ஆறு ஏழு படத்துக்கு அப்புறம் தான் விஜயோட படம் ஹிட் ஆச்சு. ஆனால் உதயநிதி படம் பாருங்கள், ஃபஸ்ட்டு படத்துலேயே அவர் பெரிய வெற்றி அடைஞ்ச படம் வருது. இவர் நிறைய படம் நடித்ததுக்கப்புறம் தான் பிரபலமானார். இவர் பத்து பன்னெண்டு படம் தான் நடிச்சிருக்காரு. இவர் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டார். இன்னும் கே சொல்லப்போனால் விஜய் அவர்களுக்கு வந்து சம்பளம் ஏற்றி அவரை பிரபலமாக்குனதே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான். அதுக்கும் காரணம் உதயநிதி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இங்கே இப்போது யார் பெரிய நடிகர்னு போட்டியாக நடக்குது? விஜய் பெரிய நடிகரா, உதயநிதி பெரிய நடிகரான்னு போட்டி வச்சுருக்காங்களா? எதுக்காக இவர் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பேசுகிறாரு? அது மக்களுக்கே தெரியும். முதல்ல இப்போ வந்து அவர் வந்து அரசியலில் வந்திருக்கார், அரசியலை பற்றி மட்டும்தான் பேசணும். எதுக்கு இவர் படத்துக்கெல்லாம் போகிறாரு தெரியல. இவரே வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள்ட்ட போயிட்டு ஒரு சீட்டுக்கு வாங்கி ஜெயிச்சவர் தான் அவர். இப்போ வந்து அப்படியே கட்சி மாறி திமுகவுக்கு வந்துட்டார். இப்போ அவரோட கட்சி எதுன்னே தெரியாது. அவரும் ஒரு திமுக காரராக மாறிட்டார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா துணை முதல்வர் வந்து அந்த ஸ்பாட்டில் வந்து நிற்பார். விஜய் அவர்கள் வருவாரா அப்படின்னு கேட்குறாரு. துணை முதல்வர் அவர், அவர் தான் வந்து நிற்கணும் முதல்ல. அவர் வந்தார்னா கூட்டம் வர்றதில்ல, அவருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, அதனால் அவர் வருவார். ஆனால் அவங்க விஜய் வந்தால், விஜய் அவர்கள் வந்து பார்க்குறதுக்கு அவர் ரெடி தான் ஸ்பாட்டில். அவர் நிறைய இடத்துல போய் பார்த்தும் இருக்கார். ஆனால் கூட்டம் சேர்ந்துடுறாங்களே, அந்த கூட்டத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறீங்களே, அதனால் அவரால் எப்படி வர முடியும்?
அடுத்தது என்ன சொல்கிறார் பாருங்கள், துணை முதல்வர் வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வந்துட்டார், அதனால பட படம் நடிக்கிறத படத்தில் நடிக்கிறத தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்காரு. அவருடைய நடிப்பை போய் பாருங்கள், மாமன்னனில் எந்த அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காரு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் அவர்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவர் எவ்வளோ விஷயங்களை பேசினார். அவர் உதயநிதி கூட ஒப்பிட்டு பேசவே இல்லை. அவர் மணல் கொள்ளையை பற்றி பேசினார். உங்கள் கட்சி கொள்கையே ஊழல் பண்ணுறது தான் சொன்னார். இவ்வளவும் பேசியிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லாமல் விஜய் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் ஒப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் பெரியவரா அவர் பெரியவராங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. கருணாஸ் தானாக பேசுகிறாரா இல்லை இந்த மாதிரியெல்லாம் பேசுங்கன்னு அவருக்கு சொல்லி அனுப்புகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா விஜய் பேசுனதுக்கும் இவர் இப்போ பேசுகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எதுக்காக விஜயோட உதயநிதி அவர்களை ஒப்பிட்டு பேசுகிறாரு? இந்த கூட்டணி கட்சிகள்லாம் ஓரளவுக்கு தேர்தலுக்கு முன்னாடி யூகிக்கிறாங்க, எந்த கட்சி இந்த முறை ஜெயிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கட்சி கூட போய் கூட்டணியில் சேர்றாங்க. அப்படி தான் திமுக கூட இவ்வளோ பேரும் கூட்டணி வந்து சேர்ந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு இவங்க தான் இந்த வாட்டி ஜெயிப்பாங்க அப்படின்னு. ஆனால் கூட்டணியில் சேர்ந்ததுக்கப்புறம் கூட்டணியில் சேர்ந்துட்டு ஜெயிக்கவும் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் மக்களுக்காக இவங்க பேசுகிறதே கிடையாது. முழுக்க முழுக்க இவங்க திமுக காரங்களாகவே மாறிடுறாங்க. அவங்க கட்சி என்ன கட்சின்னு எல்லாருக்கும் மறந்து போகுது. திமுக காரங்களாக மாறிடுறாங்க. திமுகவுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல குரல் கொடுக்குறாங்க. கருணாஸ் மட்டும் இல்லை, திமுக கூட இருக்கிற கூட்டணி எல்லாருமே. ஆனால் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எதுவுமே பேசுகிறதில்ல, வாய் திறக்கிறதில்ல. இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க சம்பாதிக்கிறதுக்காக தான் கூட்டணிங்கிற பேரில் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அரசியலுக்கு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் விஜய் வந்து பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.